முருகன் அண்ணா பாப்பா நான்காவது படிக்குதண்ணாங்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. வேலையாக இருக்காங்க சாப்ஜி ப்ரோ, அதான் லேட்டாக வருது கமெண்ட். இல்லை முட்டை குழம்பு வச்சிட்ருக்கீங்களா? ஓகே ஓகே வைங்க. நம்மளும் ஆமாம் போதும் லைவ் முடிச்சுக்கலாம். நாற்பத்தோரு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் யாரும் வரமாட்டாங்க, அவ்வளோதான். நிறைய லைவ் போயிட்டுருக்கே. நன்றி சாப்ஜின்னு சொல்கிறாங்க. பத்து மணி வரைக்கும் போடுங்க. யாருமே கா நம்ம ரெண்டு பேராக தான் பேசிட்டு உட்காந்துருக்கணும். நன்றி சாப்ஜின்னு சொல்கிறாங்க முருகன். ஒரு ஒரு லைவ்ல ஆளுங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. நிறைய பேர் கமாண்டு போட்டால் படிச்சுக்கிட்டே இருந்தால் தெரியாது நேரம் ஆகுறது. ஆள் கம்மியாக இருக்காங்கல்ல, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். வியூஸும் போகல. நேற்று கூட வியூஸ் போச்சு, இன்னைக்கு வியூஸே போகல. நேற்று கூட ஒம்பது பத்து எட்டுன்னு வியூஸ் காட்டுச்சு. இன்னைக்கு அப்படியே போகவே இல்லை. ஏதோ டெக்னிக்கல் யூஸ் பண்ணுறாங்க எல்லாம், நமக்கு தான் தெரியல. ஆள் நிறைய இருக்கிற மாதிரி ஏதோ பண்ணுறாங்க. முருகன் அண்ணா மாதம் மாதம் காசு அனுப்புகிற வரைக்கும் நல்லா இருப்பாங்கன்னு. ஆமாம், மாதம் மாதம் இங்கேருந்து ஊருக்கு காசு போகிறதால அவங்க நல்லா இருக்காங்கங்கிறாங்க. ஐயோ முருகண்ணா, எதுக்கண்ணா நன்றி எல்லாம்? மாமா ஏன் நன்றி சொல்கிறீங்க? நன்றிலாம் சொல்லாதீங்க. ஹாய் அம்மாங்கிறீங்க. வாங்க வாங்கம்மா ஜனனி. ஹாய், இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்மா? முருகன் அண்ணா உங்கள் வேலை எந்த லைனில் இப்போ ஓடிட்டு இருக்கு?
ஐயோ ஐயோ சாப்ஜி ப்ரோ, எனக்கு சிரிப்பா வருது. நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. முருகண்ணா, உங்கள் வேலை எந்த லைன்ல இப்போ இப்போ ஓடிட்டு இருக்கன்னா தூத்துக்குடி பக்கம் தானே அண்ணா. ஓ, உங்க வேலை, ஆமா, வேலை ஒரே இடத்துல தான் சாப்ஜி ப்ரோ. எந்த லைன்ல ஓடிக்கிட்டு இருக்குங்கிறீங்க? அதான் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு, தப்பா நினைக்காதீங்க. எந்த லைன்லன்னா அதான் எனக்கு ஒன்றும் புரியலை. கோகுல் தம்பி ஆள் ஓடிட்டார் போல. ஆமா ஆமா சாப்ஜி ப்ரோ, அவர் வேற லைவ்ல இருப்பார். பத்து லைக்கை தாண்டவே இல்லை. சசினா வாங்க, வணக்கம் வணக்கம் சசினா, வணக்கம் சகோதரி. லைக் பதினொன்றுங்கிறீங்க, thank you so much Sasina. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம்னு சொல்கிறீங்க. வணக்கம் வணக்கம் அண்ணா, இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் சசி அண்ணா வீட்டில்? ஹீரோ அண்ணா வணக்கம்னு சொல்கிறீங்க. வணக்கம் வணக்கம் அண்ணா. அவர் வெளியே வேலையாக இருக்காங்க அண்ணா.